இன்றைய தினம் கந்தன்மலை படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது ஒரு சமூக படம் திருப்பரங்குன்றம் பிரச்சனையும் அதில் உள்வாங்கிக் கொள்ளப்பட்டு எடுத்திருக்கின்ற படம் ஆகவே இதற்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் நண்பர்களே இப்ப தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது கரூரில் நடந்துவிட்ட ஒரு மோசமான சம்பவம் இதை விசாரிப்பதற்கு மாநில அரசு ஒரு ஜுடிஷியல் சிங்கிள் மெம்பர் ஜுடிஷியல் கமிஷன் போட்டிருக்கு அதை வரவேற்கலாம் என்று நினைக்கும் பொழுது மாற்று கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்வது அவங்களோட சோஷியல் மீடியாவை முடக்கிறது என்று மாநில அரசு செயல்படுமானால் கமிஷன் போட்டது எதுக்கு உண்மை வெளில வரணும்னு தானே உண்மை என்னங்கிறது வரட்டம் நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை இறந்துபட்டு இருக்கிறார்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னமும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அனைவரும் விரைவிலே குணமடைய ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் ஆனால் அரசாங்கத்தின் நடவடிக்கை மோசமானதாக இருக்கிறது அதாவது தமிழகத்தில் கடந்த நான்காண்டுகளுக்கு மேலாகவே ஒருவிதமான ஊடக சர்வாதிகாரம் அரசால் நிர்பந்தத்தின் மூலமாக அந்தந்த ஊடகங்கள் அவர்கள் தப்பா நடந்துக்கணும் சர்வாதிகாரமா நடந்துக்கணும்னு நினைக்கல ஆனால் இந்த அரசின் அச்சுறுத்தல் இவங்க என்னவோ தப்பே செய்யலை போல விஜய் அவர்கள் முதல் கூட்டம் இல்லை இது ஆறாவது கூட்டம் ஆறாவது கூட்டத்தை இருபதடி அகலம் சந்திலியா கொடுப்பாங்க அனுமதி நான் உண்மையை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது இன்னைக்கு கரூர்ல இருக்கின்ற நிர்வாகம் எஸ்பி எந்த மாதிரியான நபர் பக்கத்துல இருக்கிற டவுன் பஞ்சாயத்துல வார்டு பதினஞ்சுல பன்னெண்டு நாட்களா தண்ணி பல்லன்னு கவுன்சிலர் ஒருத்தர் கேட்கிறார் என்ன பெரிய தப்பா வேங்க வயல்ல மலத்தை கலந்தவனை கண்டுபிடிக்க முடியாத ஒரு தகுதியற்ற அரசு தானே தமிழ்நாட்டில் இருக்கு அந்த அரசு இருக்கையில திமுக ஒரு முஸ்லீம் கவுன்சிலர் அவர்கிட்ட அந்த வார்டில் இருக்கிறவங்க எங்களுக்கு பன்னெண்டு நாள் தண்ணி இல்லைன்னு கேட்கிறார் அந்த கவுன்சிலருடைய கணவர் ரெண்டு சகோதரர்கள் கவுன்சிலரோட அப்பா இவங்க நாலு பேர் அந்த ரவிங்கிற நபர் வீட்டுக்குள்ள பூந்து அவரை இழுத்து வெளியில போட்டு நெஞ்சில மிதிச்சு முப்பது சதவீதமாகி போச்சு பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு அந்த மாதிரியா ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு அந்த டவுன் பஞ்சாயத்துல மருத்துவமனையில் எங்களால ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் பண்ண முடியாது அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு போங்கன்னு கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு போறாங்க கொஞ்சம் கவனமா நாம இதை ஃபாலோ பண்ணணும் ரெண்டு நாள்ல அந்த மருத்துவமனையில் இனிமே இவரை எங்களால காப்பாற்ற முடியாது வீட்டுக்கு கொண்டுட்டு போங்கிட்டாங்க ஆனா உங்களுக்கு தகவல் சொல்றேன் ஊடகங்கள் எப்படி அது இதை விவாதத்துக்கே எடுத்துக்கலன்னு எனக்கு தெரியல இன்னமும் அவர் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கார் அப்படின்னா அவர் ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியேற்றுறதுக்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அழுத்தம் அல்லது அச்சுறுத்தல் இருந்ததாங்கிற கேள்வி வருது எவ்ரி திங் சுட் பி இன்வெஸ்டிகேட்டட் ஏன்னா இது நடந்த நாலஞ்சு நாட்கள் ஆகுது நான் அந்த எஸ்பியை கேட்கிறேன் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களான்னு இல்ல இதுவரை போடல ஆர் இன்வெஸ்டிகேட்டிங் எஃப்ஐஆர் போடுறதுக்கு இன்வெஸ்டிகேஷன் முதல் ஸ்டெப் எஃப்ஐஆர் தானே ஆவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத ஒருவர் எஸ்பியா இருக்கிற மாவட்ட நிர்வாகம் அதனால கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை அதிகாரிகள் இன்னைக்கு அவங்க கலர் கருப்பு சேப்பா மாறி போயிருக்கு ஆகவே கரூர்ல நடந்தது விபத்தா பின்னணி அதுக்கு வேற இருக்கா அது விசாரணையில் தெரியணுமா இல்லையா எதுக்கு மிரட்டுறது மூணு பேரை கைது பண்றேங்கிறது விஜய் அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்கு ஆனா எங்க முதல்ல விசாரிக்க வேண்டியது சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எஸ்பி ஆஃப் கரூர் நீங்க எப்படி அந்த இடம் என்ன அழுத்தம் இருந்தது கம் அவுட் வித் எஸ்பி ஏன்னா நீங்க அஞ்சு ஆறு நாளைக்கு திமுக கவுன்சிலருடைய குடும்பமே போய் நெஞ்சில மிதிச்சு அந்த ரவிங்கிற நபரை தண்ணி வேணும்னு கேட்டாருங்க திமுக ஆட்சியில் மலத்துல தண்ணி தண்ணியில மலங்காலும் கேட்கப்படாது தண்ணி வல்லும் கேட்கக்கூடாது அவ்வளவு மோசமான கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கு இதை டோட்டலி பாரதிய ஜனதா கட்சி இவங்களை தரோலி எக்ஸ்போஸ் திஸ் ஆன்டி டெமோக்ராட்டிக் ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் லெட் பை மிஸ்டர் ஸ்டாலின் இன் தமிழ்நாடு ஆகவே இன்னைக்கு நாம இந்த அரசாங்கத்தை அதோட சென்சஸ் குள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு அவ்வளவு தூரம் மிக மோசமான ஒரு அரசாங்கம் அதனால்தான் இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கு சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல தானே கரூர் எட்டி இருக்குல்ல கரூருக்கு உடனே விரைகிறாரு ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல அதேங்கப்பா நான் உள்ளபடியே சொல்றேன் சிவாஜி கணேசனோட ரசிகன் அவரு தோத்து போயிட்டாருங்க மகேஷ் பையாமொழிக்கு முன்னாடி என்ன நாடகம் இந்த திமுகங்கிற மக்கள் விரோத ஜனநாயக விரோத கவர்மெண்ட் நாடகமா போடுறீங்க அதுவும் நாளே கரூர்ல வந்து செந்தில் பாலாஜி தரப்புல வந்துதா அந்த டைவர்ஷன் இந்த சம்பவம் நடந்துதா சந்தேகம் வருமா இல்லையா பாட்டிலுக்கு பத்து ரூபான் பாட்டு பாடினா என்ன தப்புங்கிறீங்க காமராஜர் அவர்களை நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக விமர்சிக்காதா நாடகம் போட்டீங்களே காமராஜர் அவர்களுக்கு எதிராக காங்கிரஸ்காரன் கேட்க மாட்டாங்க எல்லாத்தையும் ஊத்துட்டாங்க அதனால இந்த ஜனநாயக விரோத தீய அரசு இதன் பின்னணி இருக்கா அந்த இடம் கொடுத்ததே பழுதான நோக்கம் ஆகவே பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மாநில அரசு லெட் இட் கம் டு சென்சஸ் அப்படின்னு சொல்றேன் என்ன தப்பு நான் என்ன சொல்றேன் கேள்விகளுக்கு எதிராக கருத்து உள்ளவனா ஏன்னா இந்த ஹோல் விஜய் என்ன தப்பு பண்ணார் நான் வந்து அவர் ஒரு மணி நேரம் லேட்டா வந்தாருங்கிறீங்களே ஒரு மணி இருக்கட்டும் முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேரில் பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள் அது அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா வர்ற வழியில வந்து கூட்டம் இருந்திருக்கலாம் அவர் பார்த்து வந்திருக்கலாம் அதனால இருக்கலாம் அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை ஆனா இந்த இடத்துல கொடுத்ததே கிரிமினாலிட்டி தி மைண்டுங்கிறேன் நான் கரூர் நிர்வாகம் அதுக்குதான் அந்த ரவியுடைய அப்பதான் உண்மை வரும் ஏன்னா நீங்க ஒருத்தரை இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்டுக்கு தேர்ட்டி பெர்சென்டா குறையும் அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே நான் அன்னைக்கு பேசி நீங்க உடனடியா எஃப்ஐஆர் போடலாம் நான் நேரடியாக வரவேண்டி சொன்ன பிறகுதான் எஃப்ஐஆரே போட்டார் எஸ்பி அவ்வளவு மோசமான திராவிட முன்னேற்ற கழக கரவேட்டி கட்டாத திமுக மெம்பர் தான் கரூர் நிர்வாகத்தில் இருக்காங்க இது உண்மை எல்லாருக்கும் அரசியல் சட்டத்தின் அனைத்து கரங்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன் நன்றி அவர்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கெல்லாம் போய் கருத்து கேட்டுட்டு போயிருக்காங்க அதில் திரு தேஜஸ்வி சூர்யா பெங்களூர் பாராளுமன்ற உறுப்பினர் அதிகாரிகளை நாங்கள் கூப்பிட்டு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் அவங்க வரல ஒரு பார்லிமெண்ட் கமிட்டிக்கு முன்னாடி அவங்க வந்து தகவல் சொல்லலை அதனால நாங்கள் ப்ரிவிலேஜ் மோஷன் கூட எங்களால் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார் இவர்கள் அகில இந்திய தலைமைக்கு அவர்களுடைய ஃபைண்டிங்ஸ் அனுப்புவாங்க அதுக்கப்புறம் நேஷனல் லீடர்ஷிப் டிசைட் ஆன் இட் ஆன் இட் பாஜக நான் சொல்றேன் வேங்க வயல்ல வந்து எஸ்சி மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஓவர் டேங்க்ல மலங்கலந்ததுக்கு திருமாவளவம் போனாரான்னு கேக்குறேன் நான் சீப் மினிஸ்டர் போகல இட்ஸ் ஆப்வியஸ் என்ன நாடகம் நான் கேட்கிறேன் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்கறதுக்காக அந்த கட்சிக்கு பேரே அதுதான் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசி கால உங்க கேவலமான அரசியலை நீங்க மத்திய சர்க்கார நாங்கள் கேட்கிற ஒரு நோபல் கவர்மெண்ட் பிரதமரோட ஆட்சில இருந்து போர்த்து லார்ஜஸ்ட் எக்கானமியா கொண்டு போயிருக்கு படிக்கணும் புத்தி வரணும் அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ மோடி சர்க்கார நான் கேள்வி கேட்டு சொல்லிக்கிறதுக்காக திமுகவின் அறிவாலய எடுபடியாக இருக்கிற ஒத்தர் அவர் ஏதோ சொன்னார்னு எங்கிட்ட நீங்க கேட்கறது தேவையில்லை அதுக்காக சொன்னேன் நன்றி